அது ஒரு வெள்ளிக்கிழமை. நாம தான் பொண்ணு வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கோம். நாமளே தாமதமாக போனால் அண்ணன் வீட்டில் தப்பாக நினச்சிப்பாங்க. வாங்கம்மா என்று அவசரப்படுத்தினான் யாதவ். நான் வரலப்பா என்றாள் ரஞ்சனா. நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்கம்மா என்று கெஞ்சலாய் கூறினான் யாதவ். வேணி குறுக்கிட்டாள். யாதவ், அம்மாவை தொந்தரவு பண்ணாத, பெண் பார்க்க தானே போகிறாங்க, நிச்சயத்துக்கு போய்க்கலாம், நீ மட்டும் போயிட்டு வா என்றாள். அதை சிறிதும் எதிர்பார்க்காத யாதவ், நீயும் வரலையா, அப்போ நானும் போகலை என்றான். இல்லைடா, பிரசாத்தே வெளிநாட்டிலேருந்து வந்துட்டான், நீ போகலைன்னா அண்ணன் கோச்சுக்கும் என்று யாதவை சமாதானப்படுத்தி வழி அனுப்பி வைத்தாள். நேராக பெண் வீட்டிற்கு செல்ல இயலாது என சுதர்சனுக்கு ஃபோன் செய்து விபரம் கூறி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காத்திருந்தான். ராஜன், சுமதி, சுதர்சன், பிரசாத், யாதவ் ஐவரையும் சுமந்த கார் ஒன்று மாதவன் வீட்டு வாசலில் நின்றது. மாதவனும் தமயந்தியும் வாசல் வந்து அனைவரையும் வரவேற்றனர். சோஃபாவில் அமர வைத்தனர். ராகேஷால் வர முடியாது என்று முன்னமே தந்தைக்கு தெரியப்படுத்தியிருந்தான். மாதவன் அவர்களுடன் பேசி கொண்டிருந்தார். தமயந்தி அனைவருக்கும் தேநீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அவளும் மாதவன் அருகே அமர்ந்து தங்கள் குடும்ப விவரங்களை கூறிக்கொண்டு இருந்தாள். இதனிடையே மேனகா சுலக்ஷனாவை தனியாக சமாளித்து கொண்டிருந்தாள். மேனு, யார் வீட்டு விசேஷம்? அவ்வளோ அவசரமாக என்னை ஏன் லீவ் போட சொன்ன? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ அழகான ட்ரெஸ் எதுக்கு எனக்கு என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை அடுக்கினாள் சுலக்ஷனா. உஃப், கேள்வியெல்லாம் முடிஞ்சுதா? ரொம்ப ரொம்ப எனக்கு முக்கியமானவங்க, நம்ம குடும்பத்துக்கும் தான். தயவு செஞ்சு இந்த புடவையை கட்டிக்கோ. நானும் தானே அழகான சுடிதார் போட்டிருக்கேன். ஆனால் மேனு என்றவளை உஷ் என்ற சைகை செய்து புடவையை கட்டச் செய்தாள். கட்டி முடித்தவுடன் அலங்காரம் செய்யும் கண்ணாடி முன் இருக்கையில் அமர்த்தி எளிமையான நேர்த்தியான அதே சமயம் பார்த்ததும் பிரமிக்கும் தோற்றம் கொண்டவளாய் ஒப்பனை செய்தாள் மேனகா. ஒப்பனை முடிந்து கண் திறந்தவள் அதிர்ந்து போனாள். மேனு, இது நானா? என்னால் நம்பவே முடியலை. முகத்தில் கைகளை வைத்து பார்த்தாள். கண்ணாடி பிம்பமும் அதையே காட்டியதும் புன்னகைத்தவாறே, சரி இப்போவாச்சும் சொல்லு மேனு, எங்கே போகிறோம் என்றாள் சுலக்ஷனா. அங்கே தானே போக போகிறோம், என்னோட வா, கீழே அம்மா அப்பா காத்துட்ருப்பாங்க என்று அழைத்து கொண்டு அறையிலிருந்து வெளிவந்தாள். வழக்கமாக நடப்பது போல் சரசரவென்று நடந்த சுலக்ஷனாவை நிறுத்தி, அக்கா தயவு செஞ்சு இன்னைக்காச்சும் பொண்ணு மாதிரி நட, அப்புறம் புடவை கட்டினதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும் என்றாள் மேனகா. அதட்டலாய் கை ஓங்கியவளின் கையை பிடித்து கொண்டு, சரி சரி வேணும்னா பாரு, படி இறங்குற வர கூட உன்னால் இப்படி நடக்க முடியாது என்று வேண்டுமென்றே வம்பிழுத்தாள் மேனகா. அதை புரியாத சுலக்ஷனா, அப்படியா, சரி பந்தயம் வச்சுக்கலாமா என்றாள். இதைத்தானே மேனகா எதிர்பார்த்தாள். சரி அக்கா, கடைசி படி வரைக்கும் நீ அப்படி நடந்து வந்தா கடைசி படி முடிஞ்சு கால் வைக்கிறப்ப உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், பார்க்கலாமா என்று கண்ணடித்தாள் மேனகா. சரி என்றாள் சுலக்ஷனா. வேண்டுமென்றே அரைக்கதவை சிறிது வேகமாக சாத்தினாள் மேனகா. இது அம்மாவுக்கு கொடுக்கும் குறிப்பு. தமயந்தி, பொண்ணை அழைச்சிட்டு வராங்க, காத்துட்ருக்க வேண்டாம் என்று சிரித்து கொண்டே கூறினாள்.
சுலக்ஷனா பரிசு பெறும் ஆவலில் கடைசி படியை எதிர்நோக்கி கொண்டே இறங்கினாள். பக்கத்திலே ஒன்றும் தெரியாத பிள்ளை போல் மேனகாவும் உடன் இறங்கினாள். கடைசி படி சுலக்ஷனா வைக்கும் முன்பே, அக்கா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க என்றாள் மேனகா. திடீர்னு இவ ஏன் அப்பா அம்மாவுக்கு வணக்கம் சொல்ல சொல்கிறா என்று குழப்பமாய் நிமிர்ந்தாள். இடப்புறம் சிரித்து கொண்டே அம்மாவும் அப்பாவும் உட்கார்ந்திருந்தார்கள். நடுவில் இருவர் தம்பதி போல் தோன்றியது. தம்பதிகளுக்கு நடுவில் அது யார்? பரிச்சயமான முகம் அது. ஆம், சுதர்சன். நெற்றியில் வியர்வை இல்லை என்றாலும் பதட்டத்தை வெளிக்காட்டும் விதமாக கைக்குட்டையால் ஒற்றிக்கொண்டு கூச்சமும் சிரிப்புமாக சுதர்சன் அமர்ந்திருந்தான். இந்த பக்கம் வலப்புறம் இவர்கள் யார்? ஆனால் மரியாதையாக பார்த்து சிரித்தனர். உறவினராக இருக்கலாம் என்று எண்ணியவாறே அனைவரையும் பார்த்து புன்னகையுடன் வணக்கம் கூறினாள். மேனகாவை பார்த்தாள். உதடுகளை உட்பக்கமாக மடித்து சிரித்து கொண்டு நின்றாள். நிதானத்திற்கு வந்த சுலக்ஷனா, நேற்று முதல் மேனுவின் நாடகம் இதுதானா? எவ்வளவு சிறப்பாக நடிக்கிறாள், தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். சுதர்சன் இத்தனை நாள் அவரை இப்படி ஒரு தருணத்தில் பார்ப்போம் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை. முதன் முதலாக அவரை முழுதாய் கவனித்தாள். நேர்த்தியான உடை அலங்காரம், தூக்கி தனித்துவமாக சீவியிருக்கும் சிகை, முழுக்கை சட்டை அணிந்திருந்தார். அதுவும் அவளுக்கு பிடித்த குங்கும நிறம். இதையெல்லாம் அவர் எப்படி தெரிந்து வைத்திருப்பார்? வியப்பு மேலிட சுதர்சனை பார்த்தாள். அதுவரை மாதவனை பார்த்து கொண்டிருந்த சுதர்சன் எதேச்சையாக சுலக்ஷனாவை பார்த்த நொடி அவளும் பார்த்து கொண்டிருக்க, இத்தனை நாள் எந்த பார்வைக்காக காத்திருந்தானோ அதே பார்வை. அவனால் நம்பவே முடியவில்லை. நேற்றைய முன்தினம் மாதவன் தகவல் சொல்லும் வரை வெறும் கனவாகிவிடுமோ என்று பயந்த அவன் நேசம் நடப்பது நிஜமா என்று வியப்பில் மிதந்தவனை நிதானத்திற்கு கொண்டு வருவது போல் பிரசாத் குரல். தொந்தரவுக்கு மன்னிச்சுக்கங்க, ஒரு முக்கியமான கால், பேசிட்டு வந்துடுறேன் என்று கூறி மாதவன் பதிலுக்கு காத்திருந்து அவர் கண்டிப்பாக போயிட்டு வாங்க என்று கூறிய பின்னர் நன்றி கூறிவிட்டு வெளிப்புறம் சென்று பேசினான். மேனகா அங்கு அருந்துவிட்டு வைத்திருந்த தேநீர் கோப்பைகளை எடுத்துக்கொண்டு போய் சமையலறையில் வைத்தாள். சுதர்சனின் பெற்றோர் ராஜனும் சுமதியும் சுலக்ஷனாவை அமரும்படி வற்புறுத்தினர். சுலக்ஷனாவும் அவர்களின் வார்த்தையை மதித்து தாய் தந்தை நடுவில் சென்று அமர்ந்தார். பிரசாத் மறுபடியும் இடையூறுக்கு மன்னிப்பு கேட்டவாறு வந்து அமர்ந்தான். சுதர்சன் சுலக்ஷனாவிற்கு தன் குடும்பத்தினரை அறிமுகப்படுத்தினான். ராஜன் சுமதியை தந்தை தாய் என்றும், பிரசாத்தை வெளிநாட்டில் பணிபுரியும் தன் சகோதரன் என்றும், யாதவை தன் சித்தப்பா மகன் என்றும் அவன் குடும்பத்தை பற்றியும் கூறினான். இரு வீட்டாரின் சம்மதமும் கேட்கப்பட்டது. பிரசாத் குறுக்கிட்டு, மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், புரோகிதர் வாசல்ல நிற்கிறார், நிச்சயம் பண்ண அவர் இருந்தால் உதவியாக இருக்கும்னு ஏற்பாடு பண்ண வர சொல்லலாமா என்றான். மாதவன், நம்மளே முடிவு பண்ணிக்கலான்னு நினச்சேன், பரவாயில்ல, அவர் வர்றதும் நல்லதுதான், அழைச்சிட்டு வாங்க என்றார். பிரசாத் சென்று அழைத்து வந்தான்.
எல்லாம் நல்ல விதமாக முடிந்தது. மதிய விருந்து முடித்து கொண்டு 1.5 மாதத்தில் திருமண தேதியையும் முடிவு செய்துவிட்டு சென்று விட்டனர். அவர்கள் சென்றதும் சுலக்ஷனா தன் ஒட்டுமொத்த அதிர்ச்சியையும் காட்டும் விதமாய் பொத்தென்று சோஃபாவில் விழுந்தாள். சாய்ந்து அமர்ந்து கண்களை மூடினாள். மூவரும் பதட்டமாய் அருகில் வந்து நின்றனர். கண்களை திறந்தவள், என்னப்பா இது, இங்கே இந்த அரை நாள் என்ன நடந்தது என்று கண்கள் விரிய கேட்டாள் சுலக்ஷனா. மாதவனும் தமயந்தியும் மகளுக்கு ஒன்றுமில்லை என்ற நிம்மதியுடன் அவள் கேள்விக்கு புன்னகைத்தனர். தமயந்தி கூறினாள், இதெல்லாம் மேனுவோட ஏற்பாடுமா என்று. மேனகா அருகில் வந்தாள். மூவரையும் அழைத்து கொண்டு போய் ஹாலில் உட்கார வைத்தாள். டிவியை போட்டுவிட்டு நகரக்கூடாது என்று கூறிவிட்டு தன் அறையை நோக்கி ஓடினாள். அரை மணி நேரத்திற்கு பிறகு வந்தாள். கையில் சிடி ஒன்று இருந்தது. அதை டிவிடி பிளேயரில் போட்டு ஓடவிட்டாள். மூவருமே அதிர்ந்து போனார்கள். சுலக்ஷனா மாடியிலிருந்து இறங்கியதிலிருந்து ஹாலில் நடந்தது, விருந்து உண்டு விடை பெற்றது, இறுதியாக சுலக்ஷனா பேசியது வரை ஓடியது. சாதாரணமாக அல்ல, சூழ்நிலைக்கு தகுந்த திரைப்பட பாடல்களோடு பதிவு செய்திருந்தாள். நன்றாக வரிசைப்படுத்தி இருந்தாள். கேமரா எங்க மேனு வச்சிருந்த? மூவருமே ஆச்சரியமாய் கேட்டனர். வாசலை நோக்கியும் ஹாலில் உள்ள தூணையும் சாப்பாட்டு மேஜைக்கு எதிராக உள்ள சமையலறை வாயில் நோக்கியும் காட்டினாள். கேமராக்களை சேகரித்து தொடர்புகளை துண்டித்து அட்டை பெட்டியிலிட்டு பத்திரப்படுத்தினாள். சுலக்ஷனாவிற்கு மென்மேலும் அதிர்ச்சி. மாதவன் தன் மகள் மேனுவை எண்ணி வியந்தார். யாருக்கும் தோணாததெல்லாம் உனக்கு எப்படி மேனு தோணுது என்றாள் தமயந்தி. சுலக்ஷனா அருகில் சென்று, சிறு வயதில் நான் நடந்ததை விட அக்கா அண்ணன் கையில் தான் அதிகமாக இருந்திருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் எப்படியோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்சேன். இதை தவிர வேற யோசனையே இல்லைம்மா என்றாள் மேனகா. தாயை கட்டிக்கொள்ளும் குழந்தையைப் போல மேனகாவை இடையோடு கோர்த்து கட்டி மார்பில் சாய்ந்து கொண்டாள் சுலக்ஷனா. உச்சகட்ட மகிழ்ச்சியின் பிம்பமாய் அவள் கண்களில் ஓரிரண்டு கண்ணீர் துளி அரும்பியது. இத்தருணத்தின் அமைதியை கலைக்கும் வண்ணம் ஃபோன் ஒலித்தது. ராகேஷ் தான் அழைத்தான். மாதவன் எடுத்து பேசினார். மாதவன்: ராக்கி. ராகேஷ்: அப்பா நான் தான். என்ன எல்லாம் எப்படி நடந்தது? மாதவன்: நல்லபடியாக முடிஞ்சதுப்பா. சுலக்ஷனாட்ட கொடுக்கட்டுமா? ராகேஷ்: ம் கொடுங்கப்பா. சுலக்ஷனா: அண்ணா எப்படி இருக்க? சாப்பிட்டியா? கிருஷ்ணாட்ட பேசினியா? நல்லா இருக்கானா? ராகேஷ்: நாங்கள் நல்லா இருக்கோம். ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்குது? அழுதியா? உனக்கு பிடிக்கலையா? பதற்றத்துடன் கேட்டான். சுலக்ஷனா: சச்சா அப்படிலாம் இல்லைண்ணா, நம்ம மேனு என்னெல்லாமோ பண்ணிட்டா, அதான். வரிசையாக அனைத்தையும் கூறினாள். ராகேஷ்: அட நம்ம வாலி இப்படியெல்லாம் பண்ணாளா? ச்சே நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். சுலக்ஷனா: அதுக்கு தானே ஒன்று விடாமல் பதிவு பண்ணியிருக்கா, லீவுக்கு வரப்ப பாரு. ராகேஷ்: சரிம்மா, ரெஸ்ட் எடு, அம்மா கிட்ட கொடு. அம்மாவிடம் கொடுத்துவிட்டு மாடியில் ஏறினாள்.
படுக்கையில் படுத்துக்கொண்டு நிச்சயம் நடப்பதற்கு ஒரு வாரம் முன்கூட்டியே அதற்காக எதிர்நோக்கும் பதட்டம், பயம் எதுவும் இல்லாமல் தனக்கேற்பட்ட இந்த புது அனுபவம் மேனுவால்தான். மானசீகமாக தங்கைக்கு நன்றி கூறினாள். எத்தனை வித்தியாசமான பெண் அவள் என நினைத்து கொண்டே தூங்கிவிட்டாள். தமயந்தி வந்து எழுப்பிய பின் எழுந்தாள். தாயோட ஹாலில் வந்து அமர்ந்தாள். தமயந்தி தான் ஆரம்பித்தாள். மேனு, அந்த சீடியை மறுபடியும் போடுமா என்று. மேனகா கொண்டு வந்த தேநீரை அனைவருக்கும் கொடுத்துவிட்டு சீடியை போட்டுவிட்டு அவர்களுடன் அமர்ந்தாள். முன்பு கவனிக்காததையெல்லாம் இப்போதுதான் சுலக்ஷனா கவனித்தாள். சுதர்சன் அணிந்திருந்த அதே குங்கும நிற புடவைதான் அவளும் அணிந்திருந்தாள். அவளால் யூகிக்கூட இயலவில்லை. மேனகாவும் புரிந்து கொண்டாள். சுலக்ஷனாவின் முகத்தை பார்த்தே புன்னகைத்தாள். நால்வரும் வெகு நேரம் பேசி கொண்டிருந்தனர். நேரம் மிக குறைவாக இருக்கிறது என்று கவலை கொண்டார் மாதவன். நானும் அண்ணாவும் பார்த்துக்கிறோம்ப்பா என்று ஆதரவாய் தோள்களில் கை வைத்தாள் மேனகா.